Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம மொபைல் யூஸ் பண்ணியே பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா fmb இது எல்லாமே டவுன்லோட் பண்ணுறதுக்கான புதிய வசதியை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது புதிய அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இதில் நம்ம ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரே ஒரு பிடிஎஃப்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவும் எடுக்கலாம், அதே மாதிரி fmb புலப்படமும் எடுக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த வகையான ஒரு ட்ரிக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசி லேப்டாப் மூலமாக எப்படி பட்டாவை நம்ம டவுன்லோட் பண்ணுறது, பட்டா சிட்டா fmb டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ நிறைய வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நாங்கள் மொபைல் மூலமாக டவுன்லோட் பண்ணணும், ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மொபைல் யூஸ் பண்ணி எப்படி நம்ம பட்டா சிட்டா fmb எல்லாம் எடுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் மொபைல் எடுத்துங்க. மொபைலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ஸோ ப்ரௌசர் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சர்ச் பாக்ஸ் இருக்கும். அந்த சர்ச் பாக்ஸில் இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் இப்போ இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் லிங்காக வர அதை ஓகே கொடுத்தேன். ஸோ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் டெஸ்க்டாப் மோடில் வச்சுட்டேன், ஓகேங்களா? இ சர்வீசஸ் கவர்மெண்ட்னு அதை ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இந்த பாப்பப்பை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ நான் வந்து இந்த பாப்பப் க்ளோஸ் பண்ணிட்டேன். இதில் ட்ராப் டவுன் பாருங்கள், நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, பட்டா மாறுதல் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ இதில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு வந்துருங்க. ஸோ இதை நீங்கள் லேண்ட்ஸ்கேப்பில் வச்சாலும் சரி அல்லது போர்ட்ரேட்டில் வச்சாலும் சரி, இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும், பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி புலப்படம் அப்படிங்கிறது வேறு ஆப்ஷனில் இருக்கும். இங்கே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மாவட்டம், நான் மாவட்டத்தை வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ மாவட்டம் கொடுத்துட்டேன். அடுத்து வட்டம் கொடுத்துக்கிறேன். நான் வட்டமும் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து கிராமம், என்னோடய கிராமம் வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாமே கொடுத்துட்டேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட. ஸோ இதில் தான் வந்து ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க, பட்டா எண், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா முழு விவரம், அதுக்கப்புறம் புல எண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயர் வாரியான தேடல். ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா முழு விவரம், பட்டா சிட்டா மற்றும் புலப்படம் அப்படின்னு இருக்குது. நான் நில வகை கொடுத்துட்டேன், பட்டா எண் கொடுத்து. ஸோ இப்போ பட்டா எண் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரியும், பட்டா எண் வந்து இங்கே என்டர் பண்ணிட்டேன். ஸோ பட்டா நம்பர் கொடுத்துட்டேன். பட்டா நம்பர் கொடுத்து அதுக்கடுத்து என் மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணணும். நான் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கடவுச்சொல் அப்படின்னு இருக்கும், கடவுச்சொல்லி நான் கொடுத்துட்றேன். ஸோ மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு கடவுச்சொல்லும் கொடுத்துட்டேன். கடவுச்சொல் இப்போ வந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ நான் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. நான் அதை பார்த்து அப்படியே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓடிபி வரும். ஸோ கடவுச்சொல் அதை நீங்கள் இங்கே பார்த்து என்டர் பண்ணிங்க. கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். ஓடிபியை உறுதி செய் அப்படின்னு இருக்கும். ப்ளூ கலர் செக் பாக்ஸ், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ஒரு பாப்பப் வரும், அதையும் ஓகே கொடுத்துருங்க. கீழே சமர்ப்பி அப்படின்னு இருக்குது, சமர்ப்பி கொடுத்துருங்க. இப்போ நான் சமர்ப்பி கொடுத்துட்டேன். சமர்ப்பி கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், எனக்கு வந்து பட்டா ஓப்பன் ஆயிடுச்சு, ஓகேங்களா? வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பாருங்கள், நான் பட்டா நம்பர் கொடுத்தேன். பட்டா நம்பரில் சர்வே நம்பர் இருக்குது. ஆனால் அதில் எத்தனை சப்டிவிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால எண்ண முடியல. அத்தனை சப்டிவிஷன் இருக்குது, ஓகேங்களா? உட்பிரிவு அத்தனை இருக்குது. இதில் வந்து டைரெக்டாக ஒரே ஒரு எனக்கு பர்டிகுலரான சர்வே நம்பருக்கு வேணும், சப்டிவிஷனுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி எடுக்க முடியல. ஸோ அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் ஹோம் அல்லது பேக் இருக்குது, நான் பேக் வந்துடுறேன்.
பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஆஸ் யூஷுவல் மாவட்டம், வட்டம், கிராமம் இதெல்லாம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு இதில் செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டா எண் கொடுத்து பண்ணுறது, அதுக்கடுத்து புல எண், சர்வே நம்பர், அதாவது சிட்டா மற்றும் புலப்படம் நமக்கு ரெண்டுமே வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ நான் ஊரகம் செலக்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து புல எண் நான் கொடுத்துட்றேன், என்னோடய சர்வே நம்பர் கொடுத்துட்றேன். சப்டிவிஷனும் வந்து நான் ட்ராப் டவுனில் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து என் மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடவுச்சொல்னு இருக்குது, அது ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்து நான் எனக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகிருக்கும். அந்த ஓடிபி நான் இப்போ என்டர் பண்ண போகிறேன். ஸோ நான் ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு அதுக்கும் கீழேயே பார்த்தீங்கன்னா சமர்ப்பி அப்படின்னு இருக்கும். நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இப்போ தான் எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ ரிசீவ் ஆன ஓடிபியை நான் இப்போ அப்படியே பார்த்து என்டர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்க அந்த மொபைல் நம்பருக்கு டூ ஆர் த்ரீ செகண்ட்ஸ்லேயே வந்துடும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அது வேலிடான அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போது என்டர் பண்ணிட்டேன். அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் இன்னொரு பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதை ஓகே கொடுத்தும் பார்த்திங்கன்னா நமக்கு பட்டா வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த பட்டாவில் பாருங்கள், ஆல்ரெடி எனக்கு பட்டா நம்பர்லாம் தெரியும். ஸோ நான் சர்வே நம்பரும் தெரியும். சர்வே நம்பரில் நிறைய சப்டிவிஷன் பண்ணியிருந்தாங்க, அதனால் நமக்கு நிறைய வந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பர்டிகுலராக கொடுத்த ஒரே ஒரு சப்டிவிஷன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷோ ஆகுது. ஓகேங்களா? இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இங்கே ஷேர் அப்படின்னு இருக்கும். ஷேர் கொடுத்து இங்கே பாருங்கள், கீழே சென்ட் டு அப்படின்னு இருக்கும். அதில் வாட்ஸ்அப், நான் வாட்ஸ்அப் வந்து செலக்ட் பண்ணி இப்போது நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்னொன்று என்ன சொல்லணும் அப்படின்னா இதில் பேட் கேட்வே அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பேட் கேட்வே அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா நார்மலாக வந்து இதே பேஜில் இப்போது fmb ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போது புது அப்டேட்டாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் பட்டா எடுத்தீங்க, சப்டிவிஷனோட எடுத்தீங்க அப்படின்னா கீழேயே வந்து உங்களுக்கு புலப்படம், அதாவது fmb ஃபீல்டு மெஷர்மெண்ட் அதுவும் வந்து கீழே வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது பேட் கேட்வே அப்படின்னு வருது. ஸோ பிசி அல்லது லேப்டாப் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருப்போம். அதுலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூ வரல. ஓகேங்களா? மொபைல் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால இந்த இஷ்யூ வருதா என்னன்னு தெரியல. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் not two அப்படிங்கிற இந்த பேட் கேட்வே மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து இது இல்லாமல், அதாவது இந்த இஷ்யூ இல்லாமல் நமக்கு வந்து இங்கே கீழே fmb map வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மொபைல் மூலமாகவே வீட்டில் இருந்தபடியே நம்மளோட பட்டா மற்றும் எஃப்எம்பியை ஈஸியான முறையில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலும் சிட்டாவையும் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ மேலே த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த த்ரீ டாட்ஸ் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் நான் ஆல்ரெடி காட்டியிருப்பேன். அதில் போயிட்டு நம்ம வாட்ஸ்அப் மூலமாக நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அனுப்பிச்சிட்டா அதுக்கப்புறம் அது வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து மற்ற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி மொபைல் மூலமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே பட்டா மற்றும் fmb இதெல்லாம் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.